பல்வேறு வெற்றி படங்களை அளித்த ரோஜா கம்பைன்ஸ் தயாரிப்பாளர் காஜா மொய்தீன் பதினெட்டு ஆண்டுகளுக்குப் பிறகு தயாரிக்கும் படம் மாம்போ பிரபு சாலமன் இப்படத்தை இயக்குகிறார் டி இமான் இசையமைக்கிறார் விஜயகுமார் பேரன் இப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமாகிறார் இப்படத்தின் டைட்டில் அறிவிப்பு நிகழ்ச்சி இன்று சென்னையில் நடந்தது அதில் நடிகர் விஜயகுமார் கலந்து கொண்டு பேசும்போது என்னுடைய பேரன் லயலா கல்லூரியில் விஸ்காம் படித்தான் பின்னர் லண்டன் சென்று நடிப்பு டைரக்ஷன் உள்ளிட்ட போன்ற கல்வியை பயின்று வந்தான் அவன் மீண்டும் திரும்பி வந்த பிறகு இயக்குவதா நடிப்பதா என்ற ஒரு குழப்பம் இருந்தது இதுபற்றி நான் எனது நண்பர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திடம் ஆலோசித்தேன் அவர் என் பேரனை அழைத்து வரை சொன்னார் அவரே அவனிடம் உனக்கு என்ன விருப்பம் என்று கேட்டார் அவன் நடிக்க விருப்பம் என்று கூறியபோது போது அதனை ஆமோதித்து முக்கிய அறிவுரைகளை கூறியதுடன் அவன் நடிக்கும் படத்தின் கதையை இயக்குனர் பிரபு சாலமனிடம் கேட்டு தெரிந்து கொண்டார் கதையை கேட்டுவிட்டு அவர் பெரிதும் பாராட்டினார் இப்படத்தில் என் பேரன் ஹீரோவாக நடிப்பதுடன் நிஜ சிங்கத்துடன் நடிக்கிறான் என்று பெருமையுடன் கூறினார் விஜயகுமார் விஜயகுமார் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் वरा वरा वरण जाओ वरा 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 सर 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 रेडी सर भागदंग सर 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 लुकेर लुकेर सर सेट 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 वेट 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 सर वेट सर वेट वीडियो वीडियो सर वेट सर वेट सर वेट सर ஓகே சார் இந்த பதத்தில் வே அறிட்டு பலவி மிக சிறப்பாக வியாசமா காமிக்கும் முடியும் என்பதை இயேசு பிரபு சலமனுக்கு ஏற்படுகிறது தரார்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர இருந்திருக்கின்ற ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ரோஜா கம்பே ராஜா மொய்தீன் சார் அவருடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் பட இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் விடியோசர்களுக்கும் நல்ல நேரத்திலே நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன் விஜய் ஸ்ரீகரி அவர் இளம் வயதிலேயே வாழ்க்கை என்றால் என்ன எப்படி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை மிக அழகாக கற்றுக்கொண்டவர் அவரை பற்றி நான் ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டும் பள்ளியை படித்து கொண்டிருக்கும் போது அவர் படிக்காத பள்ளியே இல்லை எல்லாம் படித்தார் படிச்சார் கடைசியம் நம்ம போரலூர்ல இருக்கிற பள்ளியில் படிக்கும் போது அப்போ ஸ்கூல்ல இருக்கிற அத்தனை பேரும் ஒரு லீடர் ஆகணும் அப்படின்னு டிசைட் பண்ணி அப்படி பண்ணும்பொழுது அந்த பிரின்சிபல் முதல்வர் இல்லை அவரை வந்து லீகராக ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த நேரத்தில் வந்து எனக்கு அவர் ஃபோன் பண்ணாங்க தாத்தா இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் சொல்கிறாங்க எனக்கு ஏன்னு தெரியல அப்படின்னு ஒன்று நான் நெக்ஸ்ட்டு டே நேராக மெலியினம் ஸ்கூலுக்கு போய் அந்த பிரின்ஸிபலை பார்த்தேன் அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன் ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து விவரம் டீச்சர் பண்ணணும்னு சொல்கிறாங்க நீங்கள் ஏன் அப்ஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் ரொம்ப விளையாட்டில் தான் ரொம்ப கவனமாக இருக்காரு படிப்பில் கொஞ்சம் கம்மியாக இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க உடனே நான் அவருடைய கிளாஸ் டீச்சரை கூப்பிடுங்க அவங்க இங்கே கேட்டால் தெரியுமில்ல எப்படி படிக்கிறாருன்னு அப்படின்னு உடனே என்ன பண்ணாங்க டீச்சரை ரெண்டு காம் பண்ணி கூப்பிட்டாங்க வந்தார் அந்த வந்து அவங்களை கேட்டாங்க அந்த மாதிரி எப்படின்னு ரெண்டு பில்லியன் ஸ்டூடெண்ட்டுன்னு நல்லா படிக்கிறார் அப்படின்னு நான் சொன்னேன் அவங்க தான் டீச்சரே சொல்கிறாங்க நீங்கள் வந்து மறுக்க காரணம் என்ன கொண்டு கேட்டேன் அவர் பாரு என்னை பார்க்குறா அவன் ஐஸ் பவர்ஃபுல் ஐஸ் யாரும் பார்த்தா அவன்கிட்ட அவ்வளோதான் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க சொல்லிட்டு உடனே அவங்க லீட்ராகினாங்க அடுத்த ஆண்டே அவர் முடிக்கும் முடிக்கும்போது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஸ்கூல் ஃபங்க்ஷன் அதுக்கு வந்து லீடர் தான் வந்து பேசினாங்க என்ன பர்டிகுலராக அந்த பிரின்ஸிபல் கூட சொல்லியிருக்காங்க ஒரு தாத்தா இந்த ஃபங்க்ஷன் கூப்பிடுங்க ஸோ நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போனேன் இவர் எல்லாரும் பாராட்டி ஒரு லீடர் அப்படின்னா தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஸ்கூல்லையே நிரூபித்தவர் அந்த பிரின்ஸிபலுக்கு போயால் அது சொன்னாங்க அதுக்கப்புறம் நீங்கள் என்னப்பா பண்ண போகிற இப்போ எப்படி என்ன இதுக்கு மேல் படிப்பு என்ன அப்படிங்கும்போது நான் லைலா காலேஜில் வந்து விஷய கம்யூனிகேஷன் போனாலும் சரி இங்கே உன்னுடைய விருப்பம் ஏதாவது அதை பண்ண அப்படின்னு சொன்னேன் தெரியுது ஒரு நாள் அவருடைய அப்பா ஆகாஷ் அவருடைய சிஸ்டர் அவங்களுக்கு அத்தை ஃபோன் பண்ணாங்க எனக்கு அதனால் ஸ்ரீகிரி வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறாரு ஆனால் இங்கே காலேஜில் இடம் கிடைச்சிருக்கு இருந்தால் கூட வெளிநாடு போகணுன்றாரு அப்படியே அவர் எப்படி விரும்பப்படுறாங்க அதை செய்வோம் எந்த நாட்டில் படிக்கணும்னு கேளுங்க அப்படின்னா அமெரிக்காவா லண்டனா சிங்கப்பூரா ஏன்னா ஒரு குழந்தை படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதை வந்து என்கரேஜ் பண்ணுறது தான் நம்முடைய கடமை உடனே வந்து லண்டனுக்கு வந்து கிரீன் பீச் யூனிவர்சிட்டியில் அப்ளிகேஷன் போட்டு உடனே செலக்ஷன் ஆகி வர்றதுக்கு அழைப்பு வந்துடுச்சு லண்டனுக்கு போய் மூன்று வருஷம் டைரக்ஷன் நடிப்பு ப்ரொடக்ஷன் இது சம்பந்தப்பட்ட அத்தனையும் படிச்சுட்டு வந்தார் வந்தவுடனே என்னப்பா அடுத்தது என்ன என்ன செய்ய போறீங்க அப்படின் கேட்டேன் இல்லை டைரக்ஷன் பண்ணணும் நல்ல டைரக்டராக பார்த்து நான் ஹஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அப்படின்னா யாரும் சொல்லு நான் என்ன சொல்லி ஏற்பாடு பண்ணுறேன் இல்லை இல்லை நானே ஏற்பாடு பண்ணிக்குவேன் என்னுடைய திறமையினால தான் நான் வரணும்னு தவிர யாரும் சொல்லி நான் வரக்கூடாது அப்படின்னு என்ன டே சொல்லிட்டாரு சரி உங்கள் விரும்ப அப்படின்னா பல இயக்குநர்களை போய் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன் ஏன்னா இப்போ இயக்குநர்கள் தான் பத்து பேர் பதினஞ்சு பேர் இருபது பேர் உதவியாளர்கள் இருக்காங்க அவங்களையும் குறை சொல்ல முடியாது இருந்துட்டு போது ஒரு நாள் வந்து சரி அடுத்தது என்ன நினைக்கிறேன் நினைப்புக்கு பற்றி படிச்சுருக்கேன் நடிக்கிறதுக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது எந்த முடிவும் சொல்ல அவங்க அப்பா கிட்ட அதிகமாக எடுத்து நடிக்காதீங்க கருத்தை சொல்லணும் நான் அவங்க அப்பா கிட்ட சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நான் சரின்னு கேட்டு வந்துட்டேன் ஒரு ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸு திடீர்னு வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர் தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கிட்ட நான் வந்து எதுவுமே அவர்கிட்ட ஃபைனல் டிஸ்கஷன் ஒன்று அதை அவர்கிட்ட கேட்பேன் அவரையும் எனக்கு சரியாக அட்வைஸ் பண்ணுவார் அது மாதிரி தான் பண்ணுவேன் ஸோ ரெண்டு நாள் கழித்து திடீர்னு ஃபோன் பண்ணேன் ரஜினி சார் ஃபோன் பண்ணி சார் உங்களை நான் பார்க்குறேன் என்ன வந்து என்ன விஷயம் ஒன்றும் இல்லை போகிறேன் ஓகே நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வாங்க அப்படின்னா நான் உடனே வந்து சீக்கிரியை ஃபோன் பண்ணி இப்போ நம்ம ரஜினி சாரை பார்க்க போகிறோம் நீ வாழ என்னமாதிரி என்ன தாத்தா திடீர்னு வந்து ரஜினி சாரை பார்த்து வந்து நீ வா அங்கே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டிட்டு போனேன் ரஜினி சாரை இன்ட்ரொடியூஸ் பண்ணாங்க ஒரு பார்த்தவங்க அவர் அப்படி விளாண்டு போயிட்டாங்க என்ன வெஜி சின்ன குழந்தைய பார்த்தது இவ்வளோ பெரிய பெய்தான் இருக்காரு என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாரு அதே மாதிரி வந்து லண்டனில் படிச்சுட்டு வந்திருக்காரு இப்போ முக்கியமான ஒரு டிஸ்கஷன் என்ன அப்படின்னா அவர் டைரக்ஷன் படித்திருக்காரு நடிப்பு படிச்சிருக்காரு ப்ரொடக்ஷன் படிச்சிருக்காரு இப்போ எது அவர் வந்து போகணுங்கிறத நான் வந்து கட்டாயப்படுத்தலை நீங்கள் அவருக்கே கேளுங்க அவர் என்ன டிசைட் பண்ணுறாரோ அந்த வழியில் நம்ம செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோம் ஆனால் தான் வந்து ரஜினிகிட்டாரு உங்கள் விருப்பம் நான் ரிஜி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரை பார்த்துக்கிட்டே இருந்தார் சொன்னார் நான் வந்து அங்கே நான் வந்து ஆயின் தான் இப்போ விரும்புகிறேன் ஆனால் அதுதான் ஒரு சிறந்த இதுவாக இருக்கும்னு நான் கருவேன்னு சொன்னோடனே அப்புறம் என்ன அவரே ஆட் பண்ணோம்னு சொல்கிறாரு ஒரு நல்ல கதையாக பார்த்து நல்ல பு ப்ரொடியூசராக பார்த்து நல்ல டைரக்டராக பார்த்து நீங்கள் வந்து பெருசாக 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 பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன் அவருடைய அப்பா ஆகாஷ் அவர்கள் பிரபு ஸ்தாலமன் டைரக்டரோட ரொம்ப நெருக்கமானவர் படத்தில் என்ன நினைச்சிருக்காரு அவரை சந்தித்து இவரை வந்து பேசும்போது தன்னுடைய பையனை வைத்து அவர் ஒரு சிங்கத்தை வைத்து ஒரு சொல்லி சொல்லியிருக்கிறார் அதை வந்து இப்போ அந்த படம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லும்பொழுது சாதம்னா வெரி குட் டைரக்டர் சூப்பர் மி அது என்ன கதை என்ன என்ன அப்படின்னாரு நான் சொன்னேன் ஒரு சிங்கமும் இந்த ஈரோ ஓஹோ பழத்தில் சிங்கர் சிங்க ஒரு ஹீரோ இவர் ஒரு ஹீரோ ரொம்ப நல்லா இருக்கேன் கதை என்ன அதெல்லாம் எனக்கு புதுசாக தெரியாது சார் கதையை பற்றி டைரக்டர் தான் தெரியும் அப்படின்னோடனே ஒரு படம் வந்து டைரக்டர் எனக்கு கதையை சொல்ல சொல்லுங்கள் நான் வந்து கேட்கணும் ரொம்ப லைக் பண்ணுறேன் அப்படின்னாங்க சரி சார் ரொம்ப நன்றி நடிப்புக்கு என்னென்ன எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எப்படி நடிக்கணுங்கிறத பற்றி ஒரு பத்து நிமிஷத்தை சீகரித்த ரொம்ப விளக்கமாக சொன்னார் இப்படி தான் சினிமா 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 எல்லாம் அமைகிறதெல்லாம் யாரும் வந்து கொண்டு வப்பதில்லை எல்லாமே எல்லா படங்களும் வெற்றி பெறுவது எல்லாம் நல்ல படம் தான் எடுக்கிறாங்க ஆனால் அந்த படம் அமைவதில் தான் அது போடுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு கூப்பிட்டு நான் நெக்ஸ்ட்டு டே அவருடைய சிங்கரி தந்தை தம்பி ஆதார் சொல்லி டைரக்டரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் நேரத்தில் பிரபு சாந்தன் சார் மீன் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு நேராக போகணும்னு பேசுனேன் இந்த மாதிரி ரிஜி சொன்னோம் அவர் கதை என்ன அப்படின்னு கேட்கணுன்னு நான் இருக்கோம் நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை எப்போ போய் கேட்கலாம் என்ன ஒரு நிமிஷம் இருக்கேன் நான் ஃபோனை போட்டு வேலை தான் மீட்டிங்கில் இருந்தார் கொஞ்சம் உடனே அடுத்த லைனில் வந்தார் சார் நான் இந்த மாதிரி நேரத்தில் பிரபல் சார் ஆஃபீஸில் பக்கத்தில் தான் இருக்கேன் நீங்கள் கதையை கேட்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து நேராக வந்து கேட்கணும்னா சரி சொல்கிறதுக்கு இல்லைன்னா ஃபோனில் ஏற்ற அதை ஒன்றும் ஃபோன்லை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தயாரிக்கத்திட்ட ரஜினிகாந்த் அவர்கள் கதையை கேட்டாங்க கேட்டுட்டுக்கு அவருக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு விஜய் இந்த ஃபோனை கொடுங்க விஜய் சூப்பர் விஜய் அருமையான கதை அருமையான கதை பிரபான ஒரு படம் நீங்கள் அவர் அவர் எடுக்க நினைச்சதுன்னு ஒரு ஒரு ஷாண்ட் கூட மாற்றத்தகல்ல அந்த அளவுக்கு வந்து ஃப்ரம் த பிகினிங் டு இட் சென்டிமெண்ட் சொல்லியிருக்காரு சூப்பர் அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது சரி டய சொல்லியாச்சு நண்பர் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு யாரு ப்ரொடியூஸ் பண்ணுறது இது சின்ன படம் இல்லை பெரிய படம் இது பட்ஜெட் படம் இல்லை ஏன்னா சிங்கம் சிங்கங்கிறது பெரிய ஹீரோ

ஸோ அவருக்கு ஞானவேல் அவர்களுக்கு வந்து ரொம்ப எழுதிய நண்பர் ராஜா கமிஷர் பிரமுதர் அப்படின்னு அவர் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க அப்போ இந்த கதையை பற்றி சொல்லிட்டு இதுக்கு போலீஸ் வேணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது அவர்கிட்ட சொல்லியிருக்கார் அவர் சொன்ன உடனே ராஜாமொழியின் சார் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் பதினெட்டு வருஷம் கழித்து படம் எடுக்கணும் என்ற எண்ணத்தோடு போது எண்ணத்தோடு இருந்தபோது ஞான மீனவர்களும் காஜாஜும் இருக்கும்போது இப்படி ஒரு கதை இருக்கிறது பிரபசார டைரக்ஷன்ல ஆகாட்சியுடைய பையன் விஜயகுமாரோடைய பேரன் வச்சு ஒரு எடுக்கிறதுக்காக ஒரு நல்ல கதை இருக்குன்னு சொன்னவொடனே அவர் வந்து காஜாங்குத்திருத்த இந்த கதையை சொல்லி சொன்ன உடனே கதையை வாங்க ரொம்ப பிடிச்சி போச்சு கதாபாங்கிறார் உடனே என்ன பண்ணாங்க இப்படி எடுத்தால் டைரக்டரை மீட் பண்ணி கதையை கேட்டாங்க ரெண்டே நாளில் டக்கு டக்குன்னு நாங்கள் டைரக்டர் ஃபிக்ஸ் பண்ணாங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்க ஹீரோ ஃபிக்ஸ் பண்ணாங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்க லொக்கேஷன் கிளம்பிட்டாங்க இப்படி இந்த படம் நான் அதுக்கப்புறம் வந்து பிரபு சாலமும் சாப்பிட நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கம்பெனி சார் ராஜா மஜிங் சார்டையும் நான் அதிகமாக ஃபோன் பண்ணி பேசுகிறேன் ஏன்னா ஒரு பழத்தினுடைய இயக்குனர் ஒரு புதிய சார் அதாவது நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்து பழங்களுக்கு சொன்னாங்க சாதாரண விஷயம் இல்லை ஒரு சிறந்த மனிதர் ராஜாமஜின் சார் வந்து சூப்பர் மேன் அவர் படத்தில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன் எனக்கு நெருங்கிய நண்பர் ஆகவே இந்த பழக்கத்தினுடைய எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னேன் ஒரு சிறந்த படத்தை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் இமான் சார் அவர்கள் இசை இங்கே ரொம்ப பிரமாதமாக பண்ணி லைவ நான் காற்று காமித்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது என்னென்னா ஒரு ஒரே ஒரு சில வார்த்தை சொல்லி முடிக்க போகிறேன் நேரத்தில் இருக்கணும் ஏன்னா தயத்தோடு முடிக்கணும் அதுக்காக தான் அந்த படத்த படத்தினுடைய தயாரிப்பாளர் என் சொல்லா ஆகூர் ஆண்டோர் ரூபத்திலே ராஜாமுன் அவர்களும் பிரபுசாமன் அவர்களும் வேளாங்கண்ணி மாதா சார்பிலே இமான் அவர்களும் ராஜராஜ சோழன் பரம்பரையிலே வந்த விஜய் ஸ்ரீகரி சிவனேன்கு சொன்னதை செஞ்சு சிறப்பாக இந்த படத்தை முடித்து இது மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் என்று எல்லாம் இறைவனை ஆண்டவனை பேசுகிறார் எல்லாரையும் வேண்டிக் கொண்டு அவருக்கு மக்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அதில் நல்லவங்களை நீங்கள் எப்பவுமே வரவேற்றுக்கிட்டீங்க அந்த முறையில் அவருக்கு வருங்காலத்தை சிறப்பாக அமைத்து கொடுக்க வேண்டியது உங்களுடைய கைது இருக்கிறது எப்பொழுதுமே அரசியல் சினிமா ரெண்டும் மக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் மக்கள் நினைஞ்சா தான் முடியும் அரசியல்கள மக்கள் நினைஞ்சா தான் முடியும் கலைத்துறைக்கு வர முடியும் அதே மாதிரி எல்லா வகையிலும் ஒரு வெற்றி பெற இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன் நம்பிக்கை வாய்ப்பு